Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா கருணை உள்ளத்தோடு பக்தர்களுக்கு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய மிகப்பெரிய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் 6 அற்புதங்கள். இந்த 6 அற்புதங்களில் பாபா அழகாக செக்மெண்ட் செக்மெண்ட்டாக பிரித்து கொடுத்துருக்கார். முதல் 2 அற்புதங்கள் பரிசு மழை பொழிந்து 2 அற்புதங்கள். அடுத்த 3 அற்புதங்கள் உடல்நிலையை சீராக்கி 3 அற்புதங்கள். அந்த 6வது அற்புதம் அவங்கக்கிட்ட ஒரு சேலஞ்ச் பண்ணுறார் ஒருத்தர், உங்கள் பாபா இதை செய்வாரா அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி பிரார்த்தனை செய்கிறார்கள். பாபா வெற்றிகரமாக முடித்து கொடுக்கிறார். இந்த 6 அற்புதங்களையும் நம்ம பிரமாதமாக தரிசனம் பண்ண போகிறோம். இந்த 6 அற்புதங்களையும் தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம் அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நம்ம ப்ரமோஷன்ஸ்க்கு பிரமாதமாக ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது போக நீங்கள் என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு 2 கேள்விகள். ஒன்று, இந்த குரூப்பில் எப்படி இணைவது, எப்படி அந்த குரூப்பை பார்ப்பது, அது ஒரு கொஸ்டின் இருக்குது. அடுத்த ஸ்தவன மஞ்சரி புத்தகம் எப்படி நாங்கள் பெற்றுக்கொள்வது. இந்த 2 கேள்விக்குமே அப்படி அந்த அற்புதங்களுக்கு நடுவில் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். வாங்க இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் பெங்களூரை சேர்ந்த சகோதரி பூர்ணிமா அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, பாபா நமக்கு செக்மெண்ட் செக்மெண்ட்டாக பிரித்து கொடுத்துருக்காரு. இதில் வந்து முதல் செக்மெண்ட்டில் பரிசு மழை, சகோதரிகளுக்கு பிரமாதமாக பரிசு கொடுத்து அற்புத மழை பொழிந்திருக்கிறார். அதை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அதில் பூர்ணிமா சகோதரியோட அற்புதம் நமக்கு முதலாக தான் வந்திருக்கு. இந்த அற்புதத்தில் சகோதரிக்கு பிறந்த நாள். பாபா கிட்ட வழக்கம் போல் போய் கேட்குறாங்க, பாபா நீங்கள் எனக்கு ஒரு பரிசு கொடுக்கணும், நான் கேட்பதெல்லாம் எந்த பொருளும் கூட கேட்கவில்லை, உங்களுடைய தரிசனம் எனக்கு வேணும், கொடுப்பீங்களா பாபா? சகோதரி கேட்டது தரிசனம்தான். சகோதரி ஆஃபீஸ் கிளம்பி போகிறாங்க. அப்படியே வழியெல்லாம் பார்த்துக்கிட்டே போகிறாங்க. எங்கேயுமே பாபாவின் தரிசனம் கிடைக்கவே இல்லை. மனசுக்கு வருத்தமாகவே இருக்குது. ஆஃபீஸ்க்கு முன்னாடி அந்த இஸ்கானோட ஸ்டாப் வருது. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், அந்த இஸ்கான் சொல்லிட்டு ஒரு கிருஷ்ணர் ஆலயம் பெங்களூரில் பிரமாதமாக இருக்கும். சரி, நம்ம போய் கிருஷ்ணர் தரிசனம் பண்ணிவிட்டு ஆஃபீஸ் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி இறங்கி கிருஷ்ணர் ஆலயத்துக்குள் போகிறாங்க. தரிசனம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. க்யூவில் வந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த டொனேஷன் கவுண்டர்கிட்ட வரும்போது ஒரு கேர்ள் இருக்காங்க. அவங்க, அம்மா நீங்கள் என்னதான் டொனேஷன் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்ட உடனே சகோதரி அப்போ தான் பையை பார்க்குறாங்க. அங்கே வந்து சேஞ்ச் இல்லை.
சகோதரி சொன்னாங்க, நான் இந்த முறை எடுத்துகிட்டு வரல, நான் அடுத்த முறை கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். நான் அர்ஜென்ட்டாக ஆஃபீஸ் போயிட்டு இருந்தேன், இன்றைக்கி எனக்கு பிறந்த நாள், அதனால் அவசர அவசரமாக ஓடி வந்துட்டேன் உள்ளே அப்படின்னு சொன்ன உடனே அங்கே இருந்த சகோதரி, அந்த இஸ்கானில் இருந்த சகோதரி, ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னு சொல்லிட்டு உள்ளே ஓடி போய் ஒரு புத்தகத்தை எடுத்துகிட்டு வந்து சகோதரியின் கைகள் கொடுக்குறார்கள். அந்த புத்தகம் என்னன்னு கேட்டிங்கன்னா பகவத்கீதை இல்லைங்களா? பாபா அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் அது பகவத்கீதை. அதை பார்த்த உடனே சகோதரி கண்களில் கண்ணீர் வந்துருச்சு. நான் எவ்வளோ கொடுக்கணும்னு கேட்டாங்க. இல்லை இல்லை, இது உங்கள் பிறந்த நாள் பரிசு அப்படின்னு சொன்னாங்க அவங்க. சகோதரிக்கு பயங்கர சந்தோஷம். பாபாவுக்கு அங்கிருந்தே ஒரு thanks. Baba, நான் வந்து உங்களுடைய தரிசனம் தான் கேட்டேன், எனக்கு இவ்வளோ பெரிய பரிசை கொடுத்து என்னை திக்குமுக்காட வச்சுட்டீங்களே பாபான்னு சொல்லிட்டு பாபாவுக்கு ஒரு பெரிய thanks பண்ணேன்னா அப்படின்னு சொல்லிட்டு, இது பர்த்டே முடிஞ்சு 10 நாள் கழிச்சு தான் நம்மகிட்ட சொல்கிறாங்க. இது எப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, போன எபிசோடில் சகோதரி அனிதாவின் அற்புதம் சொல்லிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா? அதில் பர்த்டே கிஃப்ட்டு கிடச்சதுன்னு வரிசையாக சொல்லிட்டே வந்தோம். அந்த பர்த்டே கிஃப்ட் எபிசோடை பாஸ் போட்டுட்டு நான் ஓடி வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, நான் சொல்லாமல் இருந்தது என்னுடைய தப்பு. பாபா எனக்கு கொடுத்த ஒரு மாபெரும் பரிசை நான் வெளியில் சொல்லாத தப்பு. நான் இப்போ சொல்லிட்டேன்னா நீங்கள் எல்லாருக்கும் சொல்லுங்கண்ணா, நம்ம மனம் உருகி கேட்டோம்னா நமக்கு பரிசு நிச்சயம் அப்படின்னு சொல்லி சகோதரி பிரமாதமாக சொல்கிறாங்க. சகோதரிக்கு இன்னும் பல கோரிக்கைகள் இருக்குது பாபாட்ட, அது எல்லாத்தையும் பாபா பிரமாதமாக நிறைவேற்றி வைப்பார். சகோதரியின் பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு கொண்டு வருவார். நடக்கும், இதெல்லாம் நடக்கும். நம்ம எல்லாம் இதற்காக பிரார்த்தனை பண்ணிப்போம். நம்ம பாருங்கள், இந்த சகோதரிக்கு இப்படி ஒரு பரிசு மழை பொழிந்தார்னா, அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி சாந்தி அவர்களுக்கு பிரமாதமான பரிசு. அந்த பரிசு எதற்காக அவர்கள் தேடி வந்தது, அதற்கும் ஒரு விளக்கம் கொடுத்துருக்கார் பாபா. சகோதரி அமெரிக்காவில் வசிக்கிறாங்கன்னு சொன்னேன். அவங்க தோழி இந்தியாவில் ஷீரடிக்கு வரேன்னு சொன்னாங்க. சகோதரி அந்த தோழிக்கிட்ட கேட்டது, எனக்கு ஒரு ப்ளவுஸ் பீஸ் வாங்கி பாபாவின் பாதத்தில் வச்சு கொண்டு வந்து கொடுங்க, நான் அதை என்னோடய பூஜை ரூமில் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சகோதரி சொன்னாங்க. அந்த சகோதரி இந்தியா வந்துட்டாங்க, ப்ளவுஸ் பீஸும் வாங்கிட்டாங்க. ஆனால் அன்று இருந்த கூட்டம் ஜாஸ்தியில் அவங்க பாபா கிட்ட போக முடியல, தூரத்துலேருந்து தான் தரிசனம் பண்ணாங்க. அதை பாபாவின் பாதங்களில் வைக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் வெளியில் சென்ற உடனே தான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதம் நிகழ்ந்தது. அவங்களுக்கு 2 ஷால் கிடச்சது, பாபாவோட ஷால். சகோதரி அப்பயே முடிவு பண்ணிட்டாங்க. சாந்தி ஆசையாக கேட்டால் அவளுக்கு இதில் ஒரு ஷால் கொடுத்துடணும்னு முடிவு பண்ணாங்க. அமெரிக்கா போனோடனே முதல் வேலையாக சகோதரி சாந்தியை மீட் பண்ணி ப்ளவுஸ் பீஸ் வாங்கினேன், வைக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் பாபா உனக்கு ஒரு அற்புதமான கிஃப்ட்டு கொடுத்துருக்காரு, ஷால் கொடுத்துருக்காரு, இந்தான்னு சொல்லிட்டு அந்த ஷால் கொடுத்துருக்காங்க, கூட உதவியும் கொடுத்துருக்காங்க. சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம்.
இந்த உதி எதற்காக வந்தது, இந்த ஷால் எதற்காக வந்தது சகோதரியிடம்? அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சகோதரி வீட்டில் ஒரு ஜீவன் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. சகோதரிக்கு 2 குழந்தைகள். நான் மூன்றாவது அந்த குழந்தைய வளர்த்துக்கிட்டு இருக்கேன்னா, ஒரு பைரவர், குட்டி பைரவர் எங்கிட்ட இருக்குது. அதுக்கு காலில் ஒரு பெரிய புண்ணு வந்துருச்சு. டாக்டர்ஸ் ஆப்ரேஷன் பண்ணணுங்கிறாங்க. நான் உண்மையில் அழுதுட்டேன். ஏன்னா என் குழந்தைக்கு நடக்கிற மாதிரி தான் நினச்சேன் அதை. என் கணவர் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனார் அந்த பைரவரை. நான் எங்கள் வீட்டில் அந்த ஷால் எடுத்து கையில் வச்சுக்கிட்டு, பாபா நீங்கள் என் கூட இருக்கீங்க, இப்போது ஹாஸ்பிட்டலில் இருக்க என் குழந்தை பரிபூர்ணமாக வீட்டுக்கு வரணும், குணமாகி வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த ஷாலை கையில் வச்சுக்கிட்டு ஓம் சாய்ராம் நான் சொல்லிகிட்டே இருந்தேன்னா பாபா என் கூட இருக்கிற மாதிரியே இருந்தது எனக்கு. அந்த அற்புதத்தை பாபா நிகழ்த்தினார். அந்த காலை பர்ஃபெக்டாக குணமாக்கி அந்த பைரவரை குணமாக்கி எங்கள் வீட்டுக்கு அனுப்பினார். பாபாவை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் அவருக்கு ஒன்று தான் இல்லைங்களா? அவர் அன்னதானத்திலே தானே சொல்கிறார், நீ வாயிலா ஜீவனுக்கு போட்டால் கூட அது எனக்கு போட்டால் மாதிரிங்கிறார். அப்போ அந்த வாயிலா ஜீவனை வந்து அவர் கவனிக்காம விடுவாரா? பிரமாதப்படுத்திட்டார். 2 அற்புதங்கள் இந்த செக்மெண்ட்டில் எப்படி வந்ததுன்னா, அடுத்து 3 அற்புதங்கள் உடல்நிலையை சீராக்கி பிரமாதமான அற்புதங்கள். ஒரு சகோதரருக்கு 2 சகோதரிகளுக்கு பிரமாதப்படுத்தியிருக்கார். சென்னையைச் சேர்ந்த சகோதரி ரத்தி அவர்களுக்கு, சகோதரிக்கு ஒரு அற்புதமான ஒரு மகள். இப்போது 13 வயசு ஆயிடுச்சு. குழந்தை ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கா. குழந்தைக்கு திடீர்னு வீசிங் ப்ராப்ளம் வருது. அப்போ தான் சகோதரிக்கு ஞாபகம் வருது, இந்த வியாதி சின்ன வயசில் குழந்தைக்கு இருந்ததே, இப்போ திருப்பியும் வந்துருச்சே, என்ன பண்ண போகிறோன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அவங்க சகோதரி ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க அக்கா, நீ கவலையப்படாத, 5 விளக்கு பூஜைன்னு ஒன்று இருக்குது, அதை செய், நிச்சயமாக குழந்தை குணமாவாள். நானும் இங்கே பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம்னு ஒன்று இருக்குது, அதையும் சொல்லிக்கிட்டே இரு. சகோதரி பிரமாதமாக சொன்னாங்க. சகோதரி நம்பிக்கையோடும் பாபாவின் கொண்ட பக்தியோடு அருமையாக 5 விளக்கு பூஜையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள் பரிபூர்ண குணம் குழந்தைக்கு. ஆனால் இது நடந்து நிறைய நாள் ஆயிடுச்சு. குழந்தை இப்போ பர்ஃபெக்டாக இருக்கா. அவளுக்கு மீண்டும் அந்த வீசிங் வரவே இல்லைன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய thanks பண்ணேன். நான் தொடர்ந்து 5 விளக்கு பூஜையை நான் செய்து கொண்டிருக்கிறேன். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிகிட்டு இருக்கேன்னா இந்த இரண்டும் மாபெரும் மருந்து அப்படின்னு சொல்லி சகோதரி சொல்கிறாங்க. நாமும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். அந்த குழந்தைக்கு எந்த இடையூறும் வரக்கூடாது, பாபா கூட இருந்து காப்பாற்றணும். அதே மாதிரி நாகர்கோயிலை சேர்ந்த ஒரு சகோதரர், அவருக்கு தைராய்டு கிளாண்ட் பிரச்சனை.
டாக்டர்கிட்ட போகிறாரு, ஸ்கேன் பண்ணுறாங்க, கட்டி கொஞ்சம் பெருசாக இருக்குது, ஆப்ரேட் பண்ணி எடுத்துடலாம் சார் அப்படின்னாங்க. அதை ஆப்ரேட் பண்ணியாச்சு, எல்லாம் பர்ஃபெக்ட் ஆகிடுச்சு. சகோதரர் பாபாவின் பக்தருங்கிறதுனால தொடர்ந்து பாபா வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கார். இப்போ அந்த ஆப்ரேஷன் முடிஞ்சு ஒரு செக்கப் போவாங்க இல்லையா, அப்போது ஒரு ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்துடுங்க, செக்கப் பண்ணிடலான்னாங்க. ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்தா அது உள்ள ஒரு லம்ப் இருக்கான். அது எதுவானா இருக்கலாம் சார், கேன்சராகவும் இருக்கலாம், கேன்சர் இல்லாமல் இருக்கலாம். இந்த மாதிரிலாம் டாக்டர் சொன்ன உடனே இவர் தள்ள இடி விழுந்த மாதிரி போச்சு. நேராக ஓடி வந்தார் வீட்டுக்கு. பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டார். பாபா, ஒரு பிரச்சனை சால்வ் ஆச்சுன்னு நினச்சேன், ஒரு புது பிரச்சனை உருவாயிடுச்சே பாபா, நீங்கள் என் கூட இருந்து காப்பாற்றுங்க பாபா என்னைய அப்படின்னு சொல்லிட்டு சகோதரர் அன்றிலிருந்து சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிக்க ஆரம்பித்தார். ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு ஒரு பிஞ்சு உதிய போட்டு சகோதரர் ரெகுலராக குடிச்சிக்கிட்டு வர்றார். கிட்டத்தட்ட 10-15 நாள் ஆயிடுச்சு. சரி, மீண்டும் டாக்டரை பார்த்து ஆப்ரேஷன் டேட் ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம், என்ன பண்ணுங்கிறாரு, பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நேர் டாக்டர் பார்க்குறாங்க. சரி, இப்போ ஒரு ஸ்கேன் பண்ணிவிடுங்க, ஃபைனலாக ஒரு ஸ்கேன் பார்த்துட்டோம்னா நம்ம டிசைட் பண்ணிடலாம் நம்ம அப்படின்றாரு. இப்போ ஸ்கேன் பண்ணுறாங்க. டாக்டர் ரிப்போர்ட்டை பார்த்தவர் அதிர்ச்சி ஆகிட்டார் ஒரு நிமிஷம். இவரும் பார்த்துக்கிட்டே இருக்காரு, என்ன டாக்டர் ஒன்றுமே சொல்லின்னு சொல்லிட்டு, சார் அந்த லம்பு காணும் சார், எனக்கே ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள், இப்போ இந்த பழைய ஸ்கேனில் இருக்குது, இங்கே இல்லை சார் இங்கே அப்படிங்கிறாரு. சகோதரருக்கு இது எப்படி நடந்ததுன்னு தெரியும். அந்த சாய்நாத ஸ்தவன மஞ்சரியும் உதியும் அந்த அற்புதத்தை செய்யும் பாபாவின் அருளாசிகளோடு ஒரு மிகப்பெரிய நன்றி அங்கிருந்தே பாபாவுக்கு சொன்னார். அதுதான் பாபா. நம்பிக்கையோடு செய்கின்ற பிரார்த்தனைகளுக்கு பதில் உண்டு இல்லைங்களா? நம்ம ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா பிரார்த்தனை. துணி பூஜை எப்படி பிரமாதமாக ஒரு ஒரு சண்டையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஞான சாய்பாபா ஆலயத்தில் பிரமாதமாக பண்ணுறோம். நான் இப்போ பேசி முடித்த உடனே அந்த துணி பூஜையின் தரிசனம், போன சண்டே நடந்த துணி பூஜையோட தரிசனம், அன்று ஞானசாய் பாபாவின் 7ஆம் ஆண்டு திருவிழாங்கிறதுனால அவங்க சகஸ்ரநாமம் பண்ணாங்க, அதோட தரிசனம், பாபாவின் அபிஷேக தரிசனம், இது எல்லாம் பார்க்க போகிறோம். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தொடர்ந்து நம்ம அற்புதங்களை கண்டினியூ பண்ணுவோம்.
மகே சுகந்திம் புஷ்டிவர்தனம். ஓம் ஜும்சஹ இதி Gopuram TV இதி சாயி பக்த மகாஜனானாம் மிருத்யோர்பாலய பாலய ரோகான் மோதய மோதய ஆயுள் வர்தய வர்தய தீர்காயுஷ்மந்தம் குரு குரு ஜெகஜம்போ உருவாருக்கு விபந்தனா மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத் ஸ்வாஹா.
ஓம் சாய்ராம்.
Om Sai Ram. Om Sai Ram.
Gopuram TV Sai பக்த மகாஜனானாம் க்ஷேமதைர்யவித்வதயாதுலாரோகீஸ்வர்யாணாம் அபிவர்த்தயர்த்தம் அரோக திடகாத்திரகாசித்தியர்த்தம் தனதான்ய சக்தந்தான சகல சௌபாகியகாசித்தியர்த்தம் சாயிநாத பரிபூரண அனுகிரக பிரசாத பலசித்தியர்த்தம் ஞான சாயிநாத குருவே நமோ நமக. பாதாரவிந்தஜோஹோ சதானாமத்தியே கரிஷ்யமः. ஓம் காம் சாயிநாதாய நமக. ஓம் லக்ஷ்மீநாராதநாத நமக. ஓம் கிருஷ்ணராம சிவமாருத்யாதிருபாத நமக. தேசாயினே நமः. கோதாவரிதட ஸ்ரடிவாசினே நமः. பக்தஹிருதாத நமக. சர்வகிருத்வாசினே நமः. பூதாவாசாத நமக. ஓம் பூத பவிஷ்யத்பவர்ஜிதாத நமः. காலாதீதாத நமः. ஓம் காலாத நமக. ஓம் காலகாலாத நமக. காலதர்ப்பதமனாத நமக. மிருத்யுஞ்சயாத நமக. வர்த்தியாத நமக. வர்த்தியா பஜப்பிரதாத நமக. ஜீவாதாராத நமக. சர்வாதாராத நமக. பக்தாவன சமிருத்தாத நமக. பக்தாவன பிரதிங்காத நமக. நோஸ்ருதாத நமக. ஆரோக்கியே க்ஷேமதாத நமக. தனமாங்கல்ய பிரதாத நமக. ருத்திசித்திதாத நமக. புத்திரமித்திர கலத்திரபந்துதாத நமः. யோகே சமஹாத நமக. ஆபத்பந்தவாத நமக. மார்க்கபந்தவே நமக. முக்தி முக்தி ஸ்வர்காம் பவர்கதாத நமக. பிரியாத நமக. பிரீதிவர்தனாத நமக. அந்தர்யாமனே நம. சச்சிதாத்மே நம. ஆனந்தாத நமக. ஆனந்தாத நமக. பரமேஸ்வராத நமக. பரபிரம்மணே நமக. பரமாத்மே நமக. பரமசுகதாத நமக. பரமேஸ்வராத நமக. ஞானஸ்வரூபணே நம. ஜெகதப்திரே நமக. பக்தானாமாதுருதாதிருபிதாமகாத நமக. பக்தவயப்பிரதாத நமக. பக்தபராதிநாத நமக. பக்தானுகிரக காதராத நம. சரணாகதவஸ்ராத நமக. பக்தி சக்தி பிரசாத நமக. ஞான வைராக்கியதாத நம. பிரேம பிரசாத நமக. சம்சய ஹிருதய துர்பல்ய பாபகர்ம வாசனாட்சேகராத நமக. கிருதேந்திர நமக. கர்ப்பசுந்தரே நமக. சுத்த சத்பதிதாத நமக. குணாதித குணாத்ரே நம. அனந்த கல்யாண குணாத நமக. அமித பராக்கிரமாத நமக. ஜெயினே நமக. குரு திருடாதேவியாத நம. பாரதிதா நம. திரிலோகே சஸ்கந்திகத நம. சக்கியதிதா நமக. சுரபக்திமூர்த்தே நம. சுரூபசுந்தராத நமக. சுரக்ஷணாத நமக. பகுரூபசமூர்த்தே நம. சிந்தாத நம. ரூபாவியக்தாத நமக. சூக்ஷ்மாத நம. சர்வாந்தர்தாமனே நமக. மனோவாகதீதாத நமக. பிரேமமூர்த்தே நமக. சுலப துர்லபாத நம. அசகாய சகாத நமக. அநாதநாதனவந்தவே நம. துர்வாரக சுகர்மணே நமக. புண்ணிய சிரவண கீர்த்தனாத நம. தீர்த்தாத நமக. வாசுதேவாத நம. சதாங்கதே நமக. சத்பரணாத நமக. லோகநாதாத நமக. பாவனானகாத நமக. அமிர்தம் சுமே நமக. பாஸ்கர பிரபாத நமக. பிரம்மச்சரிய தபசரிய அனுதாத நமக. சத்திய தர்மபரணாத சச்சிதானந்த சத்குரு ஞானசாய் மகாராஜ் கி ஜெய். Gopuram TV Sai பக்த மகாஜனானாம் மிருத்யோர் பாலய பாலய ரோகான் மோதி ஆயுள் வர்தய வியாதி ரோக நிவாரண பிராப்தியர்த்தம் சாய்நாத பரிபூரண அனுகிரக பிரசாத பல சித்திரஸ்து. ஸ்ரீவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். சாய்நாத் மகாராஜ். சமே காமான் காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராஜ வை ஸ்ரவணாய மகாராஜாய श्रीनिवासाय विद्महे सच्चिदानन्दाय धीमहि तन्नो साई प्रचोदयात्। ओम श्री अनंत कोटि ब्रह्मांड नायक राजाधिराज योगिराज परब्रह्मा श्री सच्चिदानंद समर्थ सद्गुरु साईनाथ महाराज की जय। ज्ञानसाई महाराज की जय।
பிரமாதமாக துனி பூஜை தரிசனம் பண்ணோம். ஞான சாய்பாபா ஆலயத்தில் நடைபெற்ற சஹஸ்ரநாம ஹோமம், அபிஷேகம், துனி பூஜை எல்லாம் பார்த்தோம். நமக்கு மிகப்பெரிய புண்ணியம், பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம் நமக்கெல்லாம் இல்லைங்களா? நமக்கு தொடர்ந்து கிடச்சிக்கிட்டு இருக்கு துனி பூஜை தரிசனம். வாங்க இப்போ தொடர்ந்து அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். பொள்ளாச்சியை சேர்ந்த சகோதரி சுதா அவர்களுக்கு இப்போ இந்த பொங்கல் ஹாலிடேஸ் கண்டினியூ வந்தது இல்லைங்களா? அந்த நேரத்தில் குழந்தைக்கு ஜுரம், பயங்கரமான ஜுரம், நிற்கவே மாட்டேங்குது. சகோதரி கை வைத்தியெல்லாம் பண்ணி பார்த்துட்டாங்க, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. டாக்டர்கிட்ட தூக்கிட்டு குழந்தைய தூக்கிட்டு ஓடுறாங்க. டாக்டர் எல்லாம் செக்கப் பண்ணார். அம்மா நான் டெஸ்டெல்லாம் எழுதி கொடுக்குறேன், இப்போ இந்த டெங்குன்னு ஒரு ஃபீவர் இருக்குது, அந்த மாதிரி ஃபீவர்லாம் வந்துக்கிட்டு இருக்குது, வைரல் ஃபீவர்லாம் வந்துக்கிட்டு இருக்குது, கேர்ஃபுல்லாக இருக்கணும். நான் டெஸ்டெல்லாம் எழுதி தரேன், நீங்கள் டெஸ்டெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துடுங்க, நீங்கள் இந்த லீவெல்லாம் முடியட்டும், நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு டாக்டர் சில மருந்துகள்லாம் கொடுத்துட்டு அனுப்பிச்சி விட்டார். சகோதரி வீட்டுக்கு வந்தாங்க. பாபாவுடன் தான் பிரார்த்தனை. பாபா, டாக்டர் என்னெல்லாம் பயமுறுத்துறாரு, எனக்கு பயமாக இருக்குது. நான் தொடர்ந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லுவேன், என் குழந்தைக்கு உதி கலந்த தண்ணி கொடுப்பேன், அவளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, ஜுரம் சரியாக போகணும். சகோதரி நம்பிக்கையோடு தொடர்ந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம், உதி கலந்த தண்ணி குழந்தை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த லீவெல்லாம் முடிஞ்சது, டெஸ்டெல்லாம் எடுத்தாங்க. இப்போ டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறாங்க குழந்தைய. குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டே வரா, தெரியுது, நல்லா தெரியுது, ஃபேஸ்லேயே தெரியுது, நல்லா தெளிவு வந்துருச்சு. டாக்டர் ரிப்போர்ட்லாம் பார்த்தாரு. அம்மா நம்ம பயந்த மாதிரி எதுவுமே இல்லை, சாதாரண வைரல் ஃபீவர் தான், இன்னும் 2 நாள் அதுவே சரியாக போயிடும், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம் அனுப்பி வச்சார். சகோதரி வீட்டுக்கு வந்து பாபாவுக்கு ஒரு ஆரத்தி எடுத்து ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னாங்க. பாபா நன்றி, பாபா நன்றி பாபா. நம்ம அதனால தான் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறது என்ன விஷயம்னா, இக்கட்டான சூழலில் பயப்படாதீர்கள். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் கை கொடுக்கும், உதி நமக்கு கை கொடுக்கும், பாபா நம்ம கூடயே இருக்கிற மாதிரி இல்லைங்களா? இப்போ இந்த புத்தகம் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி, இதை எப்படி பெற்றுக்கொள்வது? எந்த கஷ்டமுமே இல்லை. ஜஸ்ட்டு எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு அட்ரஸ் அனுப்புங்க. அண்ணா எங்களுக்கு சாய்நாத ஸ்தவன மஞ்சரி வேண்டும். அட்ரஸ் தெளிவாக அனுப்பணும். பேர், வீட்டு நம்பர், தெரு பேர், அந்த ஏரியா பேர், உங்கள் டிஸ்ட்ரிக்ட் பேர், பின்கோடு அவசியம், உங்கள் மொபைல் நம்பர் அவசியம். அழகாக அனுப்பிச்சி விடுங்க, உங்கள் வீடு தேடி புத்தகம் வரும். அடுத்து இப்போ நம்ம புதிதாக ஆரம்பித்திருக்கும் வாட்ஸ்அப் சேனல் அதாவது நம்ம 4 குரூப் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த 4 குரூப்புமே எடுத்துட்டோம் நம்ம. அந்த குரூப்பில் எப்படி இணைவது? இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி பேஜ் தான் உங்களுக்கு அனுப்புகிறோம், அந்த லிங்க் அனுப்புகிறோம். அதை கிளிக் பண்ண உடனே இதே மாதிரி மேலே ஃபாலோன்னு வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் நீங்கள் உள்ளே வந்துடுவீங்க. நீங்கள் குரூப்புக்குள்ளே எப்படி மெசேஜ் பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணோடனே சேட்டு, அப்டேட்டு, கால்ஸுன்னு இருக்கும். அந்த அப்டேட்டை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே Gopuram TV இருக்கும். அழகாக அதை கிளிக் பண்ணி எல்லா மெசேஜும் பார்த்துக்கலாம். நீங்கள் வழக்கம் போல் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? புரிஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன். புரியாதவங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. வாங்க தொடர்ந்து அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். சகோதரி ராசாத்தி அவர்கள் புதுக்கோட்டையைச் சேர்ந்த சகோதரி. சகோதரியின் அற்புதம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆனால் சகோதரி சொன்ன ஒரு அருமையான விஷயம் நான் இப்போ உங்களுக்கு அந்த விஷயத்தை சொல்கிறேன், அந்த அற்புதத்தை சொல்கிறேன். சகோதரிகிட்ட ஒருத்தர் சேலஞ்ச் பண்ணார், பாபா எனக்கு செஞ்சு கொடுப்பாரா, எப்போ பார்த்தாலும் பாபா பாபா பாபாங்கிறீங்களே, செய்வாரா அப்படின்னு கேட்டார். செய்தாரான்னு கேட்டால் அதுதான் அற்புதம், பிரமாதப்படுத்தியிருக்கார். சகோதரிக்கு ஒரு மகள், சகோதரி மகளும் தீவிரமான பாபாவின் பக்தர்கள். எது வந்தாலும் பாபா தான். மகளுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ராசாத்தி சகோதரியோட தம்பி முறை உள்ள ஒரு பையன்தான் பையனாக ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த தம்பி வந்தார் வீட்டுக்கு, நம்ம எபிசோடு போட்டு காமிச்சாங்க. பாருங்கள் பாபா எப்படி பண்ணியிருக்கார் பாருங்கள் எங்களுக்கு. என்ன நீங்கள் எப்போ பார்த்தாலும் பாபா பாபா பாபான்னுட்டு இருக்கீங்க, எனக்கு சிங்கப்பூரில் வேலை வேணும், உங்கள் பாபா வாங்கி தருவாரா? 3 மாதம் டைம் கொடுக்குறேன் அவருக்கு. அவர் சொல்கிறாரு, அவர் நான் 3 மாதம் டைம் கொடுக்குறேன், வாங்கி கொடுத்துருவாரா எனக்கு அப்படின்னாரு. சேலஞ்செல்லாம் பண்ணாதீங்க, எங்கள் பாபா செய்வார் அந்த பொண்ணு சொல்லிச்சு. சகோதரி அன்றே சங்கல்பம் பண்ணிட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. சாய்நாத ஸ்தவன மஞ்சரியும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகமும் சகோதரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதற்காகவே சங்கல்பம் பண்ணிட்டு பண்ணேனா, மாப்பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும், பாபா வாங்கி கொடுங்க, பாபா பாபா செய்வார்னு எங்களுக்கு தெரியும். 15வது நாள் அந்த மாப்பிள்ளை பையன் ஓடி வர்றார். நேராக வந்து பாபா கிட்ட வந்து பாபாவை தொட்டு கும்பிட்டு நன்றி நன்றிங்கிறார். இவங்க ரெண்டு பேருக்கும் என்னென்னு புரியல, என்ன திடீர்னு பாபாவுக்கு நன்றி சொல்கிறீங்கன்னு. எனக்கு வேலை கிடச்சிருச்சு சிங்கப்பூரில். என்னது சிங்கப்பூரில் வேலை கிடச்சிருச்சா? ஆமாம், நான் 3 மாதம் டைம் கொடுத்தேன் பாபாவுக்கு, பாருங்கள் 15 நாளில் வாங்கி கொடுத்தார் எனக்கு. நான் செவ்வாய்க்கிழமை ஊருக்கு போகிறேன். சகோதரிக்கு என்னென்னா தேர்ஸ்டே கிளம்பி போனால் நல்லாயிருக்கும். நம்ம எல்லாருக்குமே அந்த பழக்கம் உண்டு இல்லைங்களா, எது நடந்தாலும் தேர்ஸ்டே நடந்தால் நல்லாயிருக்கும். சகோதரி அதுக்கு ஆசைப்பட்டாங்க, தேர்ஸ்டே அன்றைக்கி நடந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு. இதை தம்பிகிட்டையும் சொல்லிட்டாங்க, தம்பி தேர்ஸ்டே போனீங்கன்னா எனக்கு சிறப்பாக இருக்குமே. அது நம்ம டிசைட் பண்ண முடியாதுங்க, அது கம்பெனிக்காரங்க தான், அவங்க எனக்கு வந்து செவ்வாய்க்கிழமை தான் சொல்லிட்டாங்க அப்படின்னாரு. செவ்வாய்க்கிழமை ஆயிடுச்சு, அவர்கிட்ட எந்த பதிலுமே இல்லை.
ஃபோன் பண்ணாங்க, என்ன நீங்கள் செவ்வாய்க்கிழமை ஊருக்கு போகிறேன்னு சொன்னீங்களே. இல்லை பாபா இதுலேயும் அற்புதம் புரிஞ்சிட்டாரு, இப்போ தான் எனக்கு மெசேஜ் வந்தது, செவ்வாய்க்கிழமை கேன்சல் பண்ணிட்டாங்க, வியாழக்கிழமைக்கு டிக்கெட் போட்டு கொடுத்துருக்காங்க, நான் வியாழக்கிழமை சிங்கப்பூருக்கு போகிறேன். சகோதரிக்கு கண்களில் கண்ணீரோடு பாபாவுக்கு ஒரு பெரிய thanks பண்ணாங்க. ஆனால் அவருக்கு பாபா செய்தாருங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் எங்களுக்கு இருக்குது. என் பெண்ணின் வாழ்வும் அதில் இருக்குன்னா அதுக்காக தான் நான் சந்தோஷப்பட்டேன்னா, பாபா அற்புத மழையை பொழிஞ்சிட்டார்னா. சகோதரி ஒரு பிரமாதமான அற்புதத்தை நம்மகிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதுதான் பாபா. நம்பினாங்க இல்லையா பாபாவை. பாபா இதை எனக்கு செஞ்சு கொடுங்க, அவருக்கு வேலை வாங்கி கொடுங்க, டைமெல்லாம் சொல்லலை, 15வது நாள் வேலை வாங்கி கொடுத்துட்டார். அவர் தேர்ஸ்டே தான் சிங்கப்பூர் போகணும், தேர்ஸ்டே ஜம்முன்னு டிக்கெட் வாங்கி கொடுத்தாச்சு. இதெல்லாம் நடத்துவார் பாபா. என்ன பண்ணணும் தெரியுங்களா? நம்பணும் பாபாவை. அதற்காகத்தான் நம்ம மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கின்ற ஒரு விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்குங்கன்னு சொல்கிறோம். 6 அற்புதங்கள் பார்த்தோம். எப்படி பிரித்து பிரித்து கொடுத்தார் இல்லைங்களா? 2 சகோதரிகளுக்கு பரிசு மழை, ஒரு சகோதரர் 2 சகோதரிகளுக்கு உடல்நிலையை சீராக்கிய அற்புதம், இங்கே சேலஞ்சுக்கு பிரமாதமாக பதில் கொடுத்த அற்புதம். இதெல்லாம் பாபாவால் தான் முடியும். அடுத்த அற்புதம் பிரமாதமான அற்புதம். வெளிநாட்டில் வசிக்கும் ஒரு சகோதரிக்கு அற்புத மழை தான் பிரமாதப்படுத்தியிருக்கார். அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வ ரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். நாம் எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராவோம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.